சார். சார், சில பேர் வந்து நமக்கு பார்த்த உடனே ஏன்னே தெரியாது ரொம்ப பிடிச்சிடும். ஆனா ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம கூடவே இருப்பாங்க, ஏன்னே தெரியாது, அவங்க நமக்கு பிடிக்கவே பிடிக்காது இல்லையா? இதுக்கெல்லாம் வந்து வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வசியம் என்றால் என்ன, வசிய பொருத்தம் என்றால் என்ன, ஜோதிடத்துல இதை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அதாவது காவியங்களில் கூட கம்பர் வந்து தன்னுடைய ராமாயணத்தில் இதை வந்து ஒரு சுருக்கமாக சொல்கிறார். அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூர்வ ஜென்ம பந்தம்ன்றதை நாங்கள் அடிக்கடி ஜோதிடத்தில் வலியுறுத்துவோம். அதன்படி சிலரை பார்த்தவுடன் பிடித்து போவதற்கும் சிலரை பார்த்தவுடன் அல்ல பழகியும் பிடித்து போகாததற்கு காரணம் நாங்கள் லக்னம்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் பிறந்த லக்னத்திற்கு 6 8 சஷ்டாஷ்டகம் எனப்படும் 6 8ஆம் இடங்கள் லக்னமாக அமைந்தவர்களை உங்களுக்கு வசியம் இருக்காது, பார்த்தவுடன் பிடிக்காது. அவர்கள் உங்களுக்கு நல்லதே செய்தால் கூட ஒரு நெருடல் உங்களுக்கு இருக்கும். அந்த மனதில் வந்து இவர்கள் எது நமக்கு ஏதோ தவறு செய்ய போகிறார்கள், இவர்களை வந்து நமக்கு ஒத்து வராது அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு தவறுதலான அபிப்பிராயம்னு கூட சொல்லுவேன், அல்லது ஒரு ஒப்பீனியன் கூட சொல்லுவேன். இந்த அமைப்பு உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதே நேரத்தில் ஒரே லக்னமாக இருப்பவர்கள், ஒரே லக்னம் அல்லது உங்களுடைய லக்னத்திற்கு 5 9 திரிகோணங்கள் என்று சொல்லுவோம். அந்த திரிகோணங்கள் என்று சொல்லக்கூடிய 5 9ஆம் லக்னங்களில் இருக்கிறவங்கள உங்களை பார்த்தவுடன் பிடிக்கும். காதல் செய்பவர்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துபவர்கள். அதாவது ஒரு பருவ வயதில் ஆணும் பெண்ணும் காதல் செய்வதற்கு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையாக இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியே பார்க்கலாம். காதல் செய்பவர்கள் இருப்பவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரே லக்னக்காரர்களாக இருப்பார்கள், அல்லது ஒருவருடைய லக்னம் இன்னொருவருடைய ராசியாக இருக்கும். உதாரணமாக இருவரும் மிதுன லக்னமாக இருப்பார்கள், அல்லது ஒருவர் மிதுன லக்னமாக இருப்பார், இன்னொருவர் மிதுன ராசியாக இருப்பார். இது போன்று ஒத்த கருத்துடையவர்கள் என்று ஜோதிடத்தில் வரும்போது ஒரே லக்னத்தில் அமைந்தவர்கள் அந்த கெமிஸ்ட்ரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரே அலைவரிசையில், அந்த ஒரே சேனல் என்று சொல்லப்படக்கூடிய அலைவரிசையில் இருப்பார்கள். அதே போல அந்த திரிகோணங்கள் நல்ல இடங்கள்னு நாங்கள் சொல்லுவோம், லக்ஷ்மி ஸ்தானங்கள்னு சொல்லுவோம். 1 5 9 இந்த மூன்று ஒன்று கொண்டு நல்ல விதமாக தொடர்பு கொள்ளும் அமைப்பாக இருப்பதால் இந்த மூன்று லக்னங்களில் பிறந்தவர்கள் தங்களுக்குள்ளேயே வசியம் எனப்படும் அமைப்பும், கம்பர் சொன்னதைப் போல அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் என்கிற அமைப்பும் உள்ள அதே நேரத்தில் அன்பு எனப்படுவது, காதல் எனப்படுவதும் அன்பு எனப்படுவதும் கிட்டத்தட்ட ஒரே வார்த்தை தான். என் மகளை கூட நான் வந்து காதலிக்கலாம், ஏனென்றால் அன்பும் காதலும் ஒரே அர்த்தத்தில் தான். ஆகவே அவரவர்களுடைய வயதிற்கேற்ற வரையில், அந்த பருவத்திற்கேற்ற வரையில் பாசம், அன்பு, காதல் இது போன்ற வகையில் இருக்கும். அதே நேரத்தில் ஜோதிடத்தில் லக்னத்திற்கு 6 8 சஷ்ட அஷ்டம்னு சொல்லுவோம். சஷ்டாஷ்டகம் என்று சொல்லப்படுகிற ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு 6ஆம் லக்னத்தில் பிறந்த இன்னொருவரை நீங்கள் காரணமே இல்லாமல் வெறுப்பீர்கள். காரணமே இல்லாமல் அவர் நல்லது செய்திருந்தால் கூட பிடிக்காது. அதே நேரத்தில் அப்படிப்பட்டவர் நல்லது செய்திருந்தால் கூட பின்னால் அவருக்கு ஒரு சுயநலத்தோடு தான் உங்களுக்கு நல்லது செய்திருப்பார். ஆகவே ஜோதிடப்படி சஷ்டாஷ்டகம் எனப்படும் ஒரு லக்னத்திற்கு, நீங்கள் பிறந்த லக்னத்திற்கோ நீங்கள் பிறந்த ராசிக்கோ 6ஆம் ராசி 8ஆம் ராசி 6ஆம் லக்னம் 8ஆம் லக்னத்தில் பிறந்தவர்களை நீங்கள் காரணமின்றி வெறுப்பீர்கள். உங்கள் லக்னத்திற்கு உங்கள் ராசிக்கு அதே ராசியில் பிறந்தவர்களை, அதற்கு திரிகோணங்களில் 5 9ஆம் இடங்களில் பிறந்தவர்களை நீங்கள் விரும்புவீர்கள். இதுவே ஜோதிட தத்துவம்.
சார், ஆனா காதலிக்கும் போது இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி திருமணமாகி சில ஆண்டுகள் ஆனது பிறகு மறைஞ்சு போகுது, அதுக்கான காரணம் என்ன சார்? அப்போ எங்க போச்சு அது?
இதை நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்னா காதல்ன்றதே இப்போ விவாதத்துக்குரிய பொருள் ஆயிடுச்சு. காதல் என்பது காமத்தின் அடிப்படைன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் இன்றைய காதலை வந்து கேட்கலாம். காதல் என்றென்றைக்கும் இருந்திருக்கிறது. என்றென்றைக்கும் காதலிச்சவர்களுடைய கடைசி வரைக்கும் ரொம்ப இன்பமாக வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில அடிப்படையில் இதே நேரத்தில் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த ஒரே லக்னத்தில் பிறந்தவர்கள் நான் உறுதியாக சொல்கிறேன் பிரிந்ததே இல்லை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்ததே இல்லை. தற்காலிகமாக கர்ம வினையாக இறைவனின் விருப்பமாக இந்த சென்ற ஜென்ம பூர்வ ஜென்மத்தின் கடமையாக நான் வந்து சொல்லுவேன். சில விவாகரத்து கேஸுகளில் வந்து வரும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் love பண்ணி தான் பண்ணோம், ஆனால் இன்றைக்கி இப்படி இப்படி முட்டிக்கிட்டு இருக்கு, மோதிக்கிட்டு இருக்கு. அப்போ நான் சொல்லுவேன், போன ஜென்மத்தில் நீ அவங்ககிட்ட கடன் வாங்கியிருக்கிற, போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு விதத்தில் கடன் பட்டிருக்கிற, அதனால நீ அந்த ஜென்மத்துக்கு இந்த ஜென்மத்தை கர்மாவை கழிப்பதற்காக அவன் அந்த அவருடன் அறிமுகமாகி நீங்கள் திருமணமாகி இருக்கிறீர்கள் என்று சொல்லுவேன். இன்னொன்று வார்த்தையும் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள் காரணமின்றி யாரையும் அறிமுகப்படுத்துவதே இல்லை. நான் ஏற்கனவே சொன்னதை போல 1200 1000 கோடி பேருக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட இந்த உலகத்தில் வெறும் 50 பேருக்குள்ளே தான் நம்ம வந்து சுற்றி சுற்றி சுழல்கிறோம். இந்த 50 நபர்களையும் கடவுள் காரணமின்றி நம்மை அறிமுகப்படுத்துவதே இல்லை. ஒருவருடைய வாழ்க்கையில காதலித்தும் அதாவது உறுதியாக சொல்லுகிறேன், ஒரே லக்னம் ஒரே ராசியில் காதலித்தவர்கள் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இங்கே யாருமே வந்து ரொம்ப ஃபிட்டான கணவன் மனைவின்னு சொல்ல முடியாது. அப்படி ஃபிட்டான கணவன் மனைவியாக இருக்கிறதா இருந்தால் அர்த்தநாரீஸ்வரராக இறைவனைப் போல இடது பாகத்தில் மனைவியை வைத்துக் கொண்டு வலது பாகத்தில் நாம் இருந்து கொண்டு ஒரே உடலில் ரெண்டு பேரும் இருந்துடலாம். இருவருமே தனித்தனி உடல்களாக தனித்தனி மனங்களாக இருப்பதற்கு ரசனைகள் எல்லாம் தனித்தனி ரசனைகள் இருக்கு. ஆயினும் ஒரு மெல்லிய கோடு நம்முடைய ரசனைகளாக இருக்கட்டும், நம்முடைய பேசிக் அன்பாக இருக்கட்டும், அல்லது குழந்தையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு கோடு தான் கணவனையும் மனைவியும் இணைக்கிறது. அந்த இணைப்பு வந்து காதலிப்பவர்கள் ஒரே லக்னமாக காதலிப்பவர்கள், ஒரே ரசையாக காதலிப்பவர்கள் 99% இயற்கையாலும் செயற்கையாலும் பிரிவதே இல்லை. அதே நேரத்தில் இந்த கர்ம வினைகளின்படி ஒரு 2 வருடம் 3 வருடம் ஒருவருடைய வாழ்க்கையில் உள்ளே நுழைந்து மனவேதனைப்படுத்தி அந்த வாழ்க்கையை சீரழித்து வெளியே போக வேண்டிய ஒரு அமைப்பு உங்களுக்கு போன ஜென்ம கர்மாவின்படி இருக்கும் நிலையில் நீங்கள் அதற்கேற்ற தவறான நபரை தேர்ந்தெடுத்து காதலித்து தோற்று போவீர்கள். ஆகவே வாழ்க்கை என்பது நமக்கு நன்றாகத்தான் அருளப்பட்டிருக்கிறது பரம்பொருளால. பூர்வ ஜென்ம கர்ம வினைப்படி நமக்கு என்ன நடக்க இருக்குமோ அது நடக்கும் என்பதே ஜோதிட விதி.
அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். நேர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கங்க மேடம், விசாலாட்சி பேசுகிறேங்க, கோத்தகிரியில இருந்துங்க.
விசாலாட்சிமா சொல்லுங்க, இன்னைக்கு யாருக்கா கேட்க போறீங்க?
எங்கள் மகனுக்காக கேட்கணுங்கம்மா.
அவருடைய பெயர்?
ராமநாதனுங்க, S Ramanathan.
Date of birth?
3/12/1986ங்க.
Time of birth?
3:45ங்க, விடியற்காலை 3:45ங்க.
சரிங்கம்மா. ராசி மற்றும் நட்சத்திரம் என்ன?
thulam ராசிங்க.
மூல நட்சத்திரம்.
என்னம்மா கேட்கணும் அவருக்காக?
கல்யாணத்துக்காக கேட்கணுங்க. எப்போ கல்யாணம் நடக்கும், பொண்ணு எங்கேருந்து வரும், எந்த பக்கத்துல வரும்னு கேட்கலான்ட்டுங்க.
சார் பதில் சொல்வாரு, கேட்கலாம்.
ஆ சரிங்க.
இந்த என்ன ராசிமா சொன்னீங்க?
தனுசு ராசிங்க, மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம். அப்போ 3ஆம் தேதி தான் பிறந்தார் இல்லையா?
ஆமாங்க, 3ஆம் தேதிங்க, விடிய காலை 45, 3:45ங்க.
தனுசு ராசிக்கு இப்போ ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குமா? இப்போ வந்து 30 வயசு ஆயிடுச்சு. அதே நேரத்தில் 30, ஆமாம் 29 முடிய போகுது.
சரி, 29 30.
கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 29 முடிஞ்சிருச்சு.
சரிங்க சார்.
இந்த மூல நட்சத்திரம்ன்றதுனால அந்த மூலம் நட்சத்திரம் மாமியாருக்கு மாமனாருக்கு ஆகாதுன்ற ஒரு தவறான பழமொழினால, ஒரு உண்மையற்ற பழமொழினால எப்போதுமே மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் தாமதமான திருமண அமைப்புகள் உண்டாகும்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இவருடைய ஜாதகத்திலையும் வந்து அந்த செவ்வாய் குரு இணைஞ்சிருக்கிறது, 2ஆம் இடத்துல சனி இருக்கிறது, 33ஆம் வயதில் தான் திருமணம் பண்ணுற அமைப்பு. துலாம் லக்னமாகி thanusu ராசி மூல நட்சத்திரமாகி 2ஆம் வீட்டில் சனி வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிற காரணத்தினால குடும்ப பாவம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிற காரணத்தினால 33 வயசில் கல்யாணம் ஆகுமா.
சரிங்க.
கல்யாணம் வந்து தாமதமே தவிர மனைவி வந்து மனைவி ஸ்தானமான குரு செவ்வாய் பகவான் குருவோடு இணைஞ்சிருக்கிறதுனால இவருக்கு வந்து நல்ல இடத்துல இருந்து மனைவி அமையுமா.
சரிங்க. சரிங்க.
கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை திருமணத்திற்கு பிறகு இருக்கும். வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ராணி மேடம், தூத்துக்குடியில இருந்து பேசுறேன்.
சொல்லுங்கம்மா, இன்னைக்கு யாருக்கா கேட்க போறீங்க?
என்னோட பையன் லெபிஸ்டனுக்காக கேட்கணும்.
அவருடைய date of birth,
3/4/95.
time of birth?
காலையில 9:15.
சரிங்க, ராசி மற்றும் நட்சத்திரம் என்ன?
மேசராசி, பரணி நட்சத்திரம்.
என்னம்மா கேட்கணும் அவருக்காக?
இல்லை, அவன் வந்து இப்போ டிப்ளமோ முடிக்கிறான், கொஞ்சம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் இல்லாமல் வேலை கிடைக்குமா, நல்ல வேலைக்கு போவானா அப்படின்னு சொல்லி.
சரிம்மா, சார் பதில் சொல்வாரு, கேட்கலாம்.
தம்பிக்கு 21 வயசு தாம்மா ஆகுது. இந்த 21 வயசுல பரணி நட்சத்திரம் அஷ்டமச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம். ஆ
கடந்த ஒரு வருஷமாக அவர் சொல் பேச்சு கேட்க மாட்டார்.
ஆமாம்.
திடீர்னு அவர் பெரிய மனுஷனானதோ அவருக்கே ஒரு நினப்பு வந்திருக்கும் ஒரு வருஷத்தில்.
ரொம்ப ஆ
உங்கள் அம்மா அப்பாவோட அவர் தான் புத்திசாலின்னு ஒரு வருஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த 1.5 வருஷம் வந்து ஒரு அஷ்டமச்சனினால கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
சரி சார்.
வேலை அமைப்புகள் கொஞ்சம் அஷ்டமச்சனியில் கொஞ்சம் எப்போவுமே ஒரு 30 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஏழரை சனியும் அஷ்டமச்சனியும் கொஞ்சம் ஒரு மாறுபாடான பலன்களை தரும்.
ஆ
அவரவர்களுடைய வேலையை தவிர்த்து நண்பர்கள், உயிர் நண்பர்கள் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் என்னென்ன செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு இளைய பருவத்தில் இந்த மாதிரியான நேரத்தில் இந்த அனுபவங்கள் கிடைக்கிறது அவசியம்தான்.
ஆ.
அப்போ தான் நண்பர்கள் எது, நட்பு எது, அம்மா அப்பா யார், கூட பிறந்தவங்க யார், இந்த மாதிரியான அமைப்புகளை அவர் புரிஞ்சிக்க முடியும். இன்னும் 1.5 வருடங்களுக்கு, அடுத்த வருடம் தீபாவளி வரைக்கும் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு எதுவும் சரியாக அமையாது, தடைகள் தாமதங்கள் வரும் என்பதால் 2017ஆம் ஆண்டு வரைக்கும், இந்த வருஷம் வரைக்கும் அவர் அப்படித்தான் இருப்பார். அடுத்த வருஷம் பிற்பகுதியிலிருந்து உங்கள் மகன் நல்லா இருப்பாருமா. கண்டிப்பாக எல்லா கல்வி வேலைவாய்ப்பு அனைத்தும் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம். சென்னையிலேருந்து
சொல்லுங்க சார், இன்னைக்கு யாருக்கா கேட்க போறீங்க?
எனக்கு அது மேம்.
உங்க date of birth,
17/6/91 ma'am.
time of birth,
11:35 AM.
ராசி மற்றும் நட்சத்திரம் என்ன?
சிம்ம ராசி, மக நட்சத்திரம், 3ஆம் பாதம், சிம்ம லக்னம்.
சரிங்க, என்ன கேட்கணும் உங்களுக்காக இன்னைக்கு?
சரியான வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. எங்கே போனாலும் வேலையே கிடைக்க மாட்டேங்குது. அதான் ஐயா கிட்ட கேட்கலான்னு கால் பண்ணேன்.
கவலைப்படாதீங்க, ஐயா இப்ப பதில் சொல்வாரு, கேட்கலாம்.
ஓகே.
ஏற்கனவே puthuyugam சம்மந்தப்பட்ட எல்லா நிகழ்ச்சியிலையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். வருவது எல்லாமே அந்த அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனியாக தான். நீங்கள் ஜோதிடரை பார்க்க போகிறதும் ஜோதிட நிகழ்ச்சிகளில் கேள்வி கேட்குறதும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படி தான் கேட்பீங்க. இதுதான் உலகியல் உண்மை. தற்போது சிம்மராசிக்கு பொதுவாக உலகத்தில் இருக்கிற எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் பதவியில் இருக்கும் பதவியில் இடர்பாடுகள், வேலை கிடைக்காத நிலைமை, வேலையில் திருப்தி இல்லாத நிலைமை இருக்குது. உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாகி மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியாக இருக்குது. அதனால வந்து அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டை இப்போ சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறனால, தொழில் ஸ்தானத்தை 10ஆம் வீட்டை சனி பார்த்துக்கிட்டு இருக்கிறனால அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் கண்டிப்பாக நிம்மதி இல்லாத வேலை தான் கிடைக்கும். வேலையே கிடைக்காது. கிடைக்கிற வேலையை ஒத்துக்கிட்டு வேலை செய்யுங்க. 2018ஆம் ஆண்டு முதல் இந்த வயது வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய வயது கிடையாது, 25 வயசு தான் ஆகுது. You are just entering your life.
ஆமாம்
உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நுழையலை, நுழைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆகவே ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் எதுவுமே இருக்காது.
ஆமாம்.
உங்கள் jathagam நல்ல யோக jathagam, இப்போ மிக பிரமாதமான நல்ல அமைப்பில் உள்ள ஒரு ஜாதகமாக இருக்குது. 28 வயதிற்கு மேலே பிரமாதமாக எல்லா விதமான அமைப்புகளையும் செட்டிலாக இருக்கக்கூடிய jathagam உங்கள் jathagam. ஆகவே 2017ஆம் ஆண்டு நிறைவு பகுதியில் இருந்து மனதிற்கு பிடித்த வேலை கிடைத்து ரொம்ப நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
அழைப்பிற்கு நன்றி.